வல்லமை வேண்டுமே. கவலையின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரம்பட்டுமே. ஆண்டவருடைய வல்லமையும் அவருடைய ஆவியும் வரும்போது அந்த கவலைகள் எல்லாம் மாறிவிடும். சந்தோஷமும் களிப்பும் நம்மளுடைய வாழ்க்கையில உண்டாகும் பிரியமானவர்கள். அல்லேலூயா. கவலையின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரம்பட்டுமே. கவலையின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரம்பட்டுமே. என் இரவுகளெல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டுமே. நம்ம நைட்ல நமக்கு தூக்கம் வரலன்னா தூக்கம் வரலன்னு கவலையே படக்கூடாது. எந்திரிச்சு ஆண்டவரை வந்து துதிக்க ஆரம்பிச்சிடணும். ஹல்லேலூயா. இது ஆண்டவருக்கான நேரம். ஆண்டவர் நம்மளை எழுப்பி நம்மளை துதிக்க வைக்கிறார் என்று சொல்லி நம்ம விளங்கி கொண்டு நாம் எந்திரிச்சு அந்த நேரத்துல என்ன செய்ய ஆரம்பிச்சிடணும்? துதிக்க ஆரம்பிச்சோம். என் இரவுகளெல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டுமே. என் இரவுகளெல்லாம் துதி நேரமாய் உயிரடைய வேண்டுமே. உயிரடைய வேண்டுமே. ஓ, உயிரடைய வேண்டுமே. உயிரடைய வேண்டுமே. ஓ, உயிரடைய வேண்டுமே. உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. உந்தன் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. உங்க ஆவிய அனுப்புங்க, என்ன உயிரடைய செய்யுங்க. பா, நான் எவ்வளவோ ஆண்டவரை போராட்டம் பிரச்சனையில கர்த்தாவே உலர்ந்து போய் கிடக்கிறேனப்பா, என்னை உயிரடைம்படியா செய்யுங்கன்னு கேட்போமா? உங்க ஆவிய அனுப்புங்க, என்ன உயிரடைய செய்யுங்க. உலர்ந்த எலும்புகள் இந்த நாளில் உயிரடைய வேண்டுமே. உலர்ந்த எலும்புகள் இந்த நாளில் உயிரடைய வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் உயிர் பெற்ற சேனையாய் நம்ம எழும்பி நிற்க வேண்டும் பிரியமானவர்களே. நம்ம சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவர் நமக்காக உயிர்த்தெழுந்து, நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து அவருடைய வல்லமையை அவர் கொடுத்திருக்கிறார். நம்ம சாதாரணப்பட்டவர்கள் அல்லவே அல்ல. சேனைகளாய் எழும்பக்கூடியவர்கள், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடியவர்கள் பிரியமானவர்களே. எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் உதறிவிட்டு அவருடைய வல்லமையோடு சேனைகளாய் எழும்பி அவருக்காய் நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
நமக்கு தெரியும், சுவைகளிலே வந்து 6 சுவை இருக்கிறது. இனிப்பு, கசப்பு, காரம், புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்புன்னு சொல்லி. இந்த 6 சுவைகளும் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளோட சாப்பாட்டுல இருந்தாதான் நம்ம சாப்பிட முடியும். இதுல ஏதாவது வந்து நம்ம குறைப்பட்டா நம்மளால வந்து உப்பு இல்லைன்னாலும் சாப்பிட முடியாது. இனிப்புன்னு சொல்றோம், இனிப்பு இல்லைன்னா நம்மளால சாப்பிட முடியாது. ஆரம்பிச்சு போயிடும், உணவே ஒண்ணுக்கு எல்லாம் போயிடும். அப்ப இந்த சுவைகளும் சேர்ந்தாதான் நமக்கு வந்து அதை வந்து நல்ல ஒரு உணவை. இதுவே வந்து அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இனிப்பு அதிகமா இருந்தாலும் அப்படியே வந்து தெவிட்டி போயிடும். அதே மாதிரி கசப்பு அதிகமாயிட்டாலும் சாப்பிட முடியாது, காரம் ரொம்பனாலும் சாப்பிட முடியாது, புளிப்பு ரொம்ப ஆயிட்டாலும் சாப்பிட முடியாது. எல்லாம் துவர்ப்பு எதுவுமே அதிகமாயிட்டாலும் வந்து நம்மளால ஒண்ணும் சாப்பிட முடியாது. அதே ரொம்ப நார்மலா இருந்தா மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும். ஆனா இத்தனை சுவைகளையும் ஒரு சேர ஒருங்கே பெற்றதுதான் நம்முடைய வேதாகமும் நம்ம ஆண்டவரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அறு சுவைகளுக்கு வந்து அவரை ஈக்குவல் பண்ணி ஒரு பாட்டு, அந்த பாட்டை ரொம்ப நாளா எனக்கு அப்படியே பாடணும்னு ரொம்ப ஆசை. இந்த நாளிலே ஆண்டவர் அதுக்கான ஒரு தருணத்தை வந்து கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த பாடலை நம்ம வந்து கண்களை மூடி நம்ம ரசிச்சு ஆண்டவரை வந்து கண் முன்னால நிறுத்தி இந்த அறுசுவைகளையும் வந்து ஆண்டவருக்கு நம்ம ஈக்குவல் பண்ணி நம்ம வந்து பாடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுவையானதே அறுசுவையிலும் அருமையானதே, தேனானதே தெளிதேனிலும் மதுரமானதே. எல்லாரும் பாடலாமா? சுவையானதே அறுசுவையிலும் அருமையானதே, தேனானதே தெளிதேனிலும் மதுரமானதே. நம்ம ஆண்டவர் தெளிதேனிலும் மதுரமான நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அவரை உட்கொள்ள உட்கொள்ள நமக்கு வந்து நம்ம மத்த வந்து நம்ம சாப்பிடும் போது எப்படி தெவிட்டுதோ அந்த மாதிரி தெவிட்டவே தெவிட்டாது பிரியமானவர்களே. அவரை உட்கொள்ள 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 தெவிட்டாத ஆண்டவர். ஹல்லேலூயா. தெவிட்டவில்லை சலிக்கவில்லை வாழ்த்தி பாடிட வார்த்தை இல்லை, உந்தன் நாவர சுவையில் உலகமே மறக்கிறேன், அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உம்மன்பின் நிழலே, அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உம்மன்பின் நிழலே, சுவையானதே அறுசுவையிலும் அருமையானதே, தேனானதே தெளிதேனிலும் மதுரமானதே.
எவ்வளவு ஒரு அருமையான ஆண்டவர். நம்ம அவரை நம்ம ரசிச்சு ருசிக்கும் போது எவ்வளவு ஒரு இதா இருக்குல்ல. நம்ம ஒவ்வொரு நேரத்திலும் நம்ம போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம அழுகையோடு இருப்போம். ஆனா அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் போது ஆண்டவரை நினைச்சு அவருடைய அன்பை நம்ம ருசிக்கும் போது எவ்வளவு அருமையான ஒரு ஆண்டவர் இல்லையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை வந்து நம்ம பெற்றிருக்கும் போது நம்ம எவ்வளவு ஒரு பாக்கியசாலிகளா நம்ம இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையுள்ள தேவனை நம்ம அப்பா பிதாவா நம்ம வச்சிருக்கிறோமே, நம்ம பிள்ளைகள் ஆகும்படியான ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரே. அப்பா எந்த ஒரு காரியமா அப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு வாங்கப்பா, உமது பிள்ளையை பாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம உரிமையோடு நம்ம கேட்கக்கூடியதா அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம் அன்பை ரசித்து ருசித்து பார்த்தேன், சிற்றின்ப சிறையிருப்பை வெறுத்தேன். அவரை ரசிச்சு ருசிச்சு பார்க்கும்போது நம்மளுடைய இந்த சிற்றின்பமான உலக பிரமாணமான காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து வெறுத்து விடுவோம் பிரியமானவர்கள். ஆண்டவர் தான் நமக்கு மேன்மையாக, அவர் தான் முதன்மையாக நம்ம கண்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. உன் அன்பை ரசித்து ருசித்து பார்த்தேன், சிற்றின்ப சிறையிருப்பை வெறுத்தேன். அலை அலையாய் எழும்பும் என் ஆசைகள் மலை தேன் மறையும் உம் திவ்ய திருமுன், மலை தேன் மறையும் உம் திவ்ய திருமுன். என் அன்பு இரட்சகா அழகின் சிகரமே தங்க நாயகா தந்தேன் என்னையே. என் மாம்ச எண்ணங்கள் செத்து மாளவே சிலுவை சிநேகத்தின் கைதியாகினேன். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அழகான வார்த்தைகள். அப்போ நம்ம தங்க நாயகன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய அந்த நம்ம மாம்ச எண்ணங்களை எல்லாம் அந்த சிலுவையிலுடைய சிநேகத்தினால நம்ம வந்து கட்டி போட்டு விடும் பிரியமானவர்களே. நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் அந்த சிலுவையில போய் நம்ம நின்று அந்த சிலுவையை தியானிக்கும் போது, அந்த சிலுவையில வந்து நம்ம ஒப்பு கொடுக்கும் போது அது எல்லாம் வந்து மறைந்து போய்விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எதுக்குமே வந்து நம்ம வந்து கைதியாக கூடாது. ஆண்டவருடைய சிலுவை சிநேகத்துல மாத்திரம்தான் நம்ம வந்து கைதிகளாக மாறணும். ஹல்லேலூயா. என் அன்பு இரட்சகா அழகின் சிகரமே தங்க நாயகா தந்தேன் என்னையே. என் மாம்ச எண்ணங்கள் செத்து வாழவே சிலுவை சிநேகத்தின் கைதியாகினேன்.
அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உம் அன்பின் நிழலே. அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உன் அன்பின் நிழலே. சுவையானதே அறுசுவையிலும் அருமையானதே, தேனானதே தெளிதேனிலும் மதுரமானதே. நம்முடைய வேதத்தை நம்ம இன்னும் அதிகமா ஆழமா வந்து நம்ம அறிய இருக்க அவருடைய வெளிச்சம் வேணும். அவருடைய கண்கள் இருக்கிற நம்முடைய கண்கள்ல அவருடைய வெளிச்சம் வேண்டும் என்று நம்ம கேட்க வேண்டும் பிரியமா. அவர் நம்ம கண்கள்ல அவருடைய வெளிச்சம் இருந்துச்சுன்னா எல்லா ரகசியங்களையும் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தீபமா இருப்பது வந்து அவருடைய வார்த்தைகள் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தின் நாளங்களை அறிய என் கண்ணில் உம் வெளிச்சம் தாரும். வேதத்தின் நாணங்களை அறிய என் கண்ணில் உம் வெளிச்சம் தாரும். வாழ்க்கையின் தீபமும் உம் வார்த்தையே, நிதமும் நடத்தும் உம் தூய வழியில். வாழ்க்கையின் தீபம் உம் வார்த்தையே, நிதமும் நடத்தும் உம் தூய வழியில். என் அன்பு இரட்சகா, அழகின் சிகரமே, தங்க நாயகா, தந்தேன் என்னையே. என் மாம்ச எண்ணங்கள் செத்து மாளவே சிலுவை சிநேகத்தின் கைதியாகினேன். அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உம்மன்பின் நிழலே. அழகே அமுதே தேன் துளிரும் மலரே, விழிகள் முழுதும் உம்மன்பின் நிழலே. சுவையானவா அறுசுவையிலும் அருமையானவா, தேனானவா தெளி தேனிலும் மதுரமானவா, சுவையானவா அறுசுவையிலும் அருமையானவா, தேனானவா தெளி தேனிலும் மதுரமானவா. தெவிட்டவில்லை சலிக்கவில்லை வாழ்த்தி பாடிட வார்த்தை இல்லை, உந்தன் நாவர சுவையில் உலகமே மறக்கின்றேன். அழகாய் அமுதாய் தேன் துளிரும் மலராய் விழிகள் முழுதும் நிரம்பும் நிழலாய், அழகாய் அமுதாய் தேன் துளிரும் மலராய் விழிகள் முழுதும் நிரம்பும் நிழலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம அவரை வாழ்த்தி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஒவ்வொரு தருணத்திலையும் அவர் செய்த நன்மைகள் நினைத்து எவ்வளவு அழகான ஆண்டவர், எவ்வளவு ஒரு சுவையை நம்ம ரசிச்சு ருசிச்சு பார்க்கும்போது எவ்வளவு ஒரு சுவையான ஆண்டவர் அவர். ஹல்லேலூயா. நம்மை நாமே நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட நம்ம முழுமையாய் நம்ம அர்ப்பணித்து நம்மளோட வாழ்க்கை முழுவதும் அவர் அர்ப்பணிக்கும் போது அதுல இருக்கிற ஒரு சந்தோஷமே மிக பெரிய சந்தோஷம் பிரியமானவர்களே. நம்ம எதுக்கும் கலங்கக்கூடாது, எதை நினைத்தும் கலங்காதபடிக்கு நம்ம எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து முழுமையாய் நம்ம அர்ப்பணித்து நம்ம வாழ கற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே கூட கர்த்தாவே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. என்ன தேவைகளோடு அவர்கள் வந்திருக்கிறார்களோ எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. இதோ கர்த்தாவே, நாங்கள் உமக்காக ஜீவிக்க கர்த்தாவே, உம்மையே கர்த்தாவே, கர்த்தாவே அந்த 24 மணி நேரம் நாள் முழுவதும் கர்த்தாவே நாங்கள் உம்மையே நினைத்து கொண்டிருக்க கர்த்தாவே, எந்த விதமான உலக பிரகாரமான காரியங்களும் கர்த்தாவே எங்களுடைய சிந்தனைகளையோ செயல்களையோ கர்த்தாவே பாதிக்காதபடிக்கு கர்த்தாவே உம்முடைய அன்பிலே நாங்கள் கட்டப்பட்டவர்களை நாங்கள் வாழ, உம்முடைய சிலுவை சிநேகத்திலே நாங்கள் கட்டப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவர். நீங்களே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. உமக்குள்ள இன்னுமா நாங்க அதிகமா ஐக்கியப்பட நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.